ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் sivi family vlog. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்காக ஒரு சூப்பரான வீடியோ எடுத்து வந்திருக்கோம். என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, நாங்கள் பால் காய்ச்ச போகிறோம் புது வீட்டுக்கு. ஆனால் சொந்த வீடு கிடையாது. கடவுளோட அருளால் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கு நீங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாங்களும் ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடு பழைய வீடு. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழைய வீடு இல்லை, நாங்கள் புது வீட்டுக்கு போகிறதுனால இந்த பழைய வீடு சொல்கிறோம். அங்கே வந்துட்டு அந்த வீடை வந்து விற்க போகிறதா வந்துட்டு ஹவுஸ் ஓனர் சொன்ன காரணத்தினால பிரியா விடை எங்களுக்கு வந்து மனசே இல்லை இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலே இருந்தோம். பட் என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்துட்டு காலி பண்ண சொல்லிட்டார். இல்லைன்னா இந்த இடத்த வாங்க சொல்கிறாரு. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட காசும் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு காலி பண்ண சொல்லி, அதுக்கப்புறம் நீங்கள் காலி பண்ணால் தான் நாங்கள் காசு தருவோம்னு சொல்லி, அதுக்கப்புறம் இப்போ காலையில் விடிய காத்தால இந்த புது வீட்டுக்கு வந்திருக்கோம். புது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கார் பார்க்கிங் இருக்குது. அங்கேயும் இருக்குது. ஆனால் அங்கே வந்து வெயிலில் வந்துட்டு நம்ம கார் கருகுற நிலைமையில ஆகிடும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளு குளு குளுக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கவர்ட் கார் பார்க்கிங்காக இருக்கிற ஒரு காரணத்தினால நல்லா ஜம்முன்னு இருக்காப்புல இப்போ வரைக்கும். இது வந்துட்டு எப்போ 12ஆம் தேதியா?
12ஆம் தேதி புதன்கிழமை நாங்கள் பால் காய்ச்சினோம். ஆனால் பல போராட்டத்தில் வந்து பால் காய்ச்சினோம். ஏன்னா வந்து விடிய காலையில் போயிட்டு சாவி வாங்கிட்டு புதன்கிழமை காலையிலே வாங்கிட்டு பால் காய்ச்சுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அதனால் புதன்கிழமை ஆரம்பித்த உடனே 12:01க்கு போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம், ஏன்னா செவ்வாய்க்கிழமை அவங்க சாவி தரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ராசி. ஆனால் அவங்க கொடுக்குறவங்க செவ்வாய்க்கிழமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இங்கேயே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகவே வந்து 10:30 10:45 ஆயிடுச்சு. அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு 12 மணிக்கு அவங்க வீட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் சாவி வாங்கிட்டு வீட்டுக்கு வர 2 நேராக புது வீட்டுக்கு தான் வந்தோம்.
வந்து வீடை கழுவி
தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் தான் தூங்கணும். திரும்ப 4, 4:30க்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு நாங்கள் நேராக இங்கே வந்துட்டோம். இங்கே வந்துட்டு
5:30 மணிக்கெல்லாம் பால் காய்ச்சிட்டோம்.
6 மணிக்குள்ளே அன்றைக்கி 7:30 மணி வரைக்கும் இருக்குது நல்ல நேரம். ஸோ அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் காய்ச்சணுன்றதான் பிளான் பண்ணி வந்தது. ஆனால் கரெக்டாக 6 மணிக்கு விளக்கேற்றி உள்ளே வந்துட்டோம். முன்னாடி காய்ச்சலை என்ன முடிஞ்ச அளவுக்கு ஒரு கோலத்தை போட்டுட்டு,
ஏன் முன்னாடி காய்ச்ச முடியாமல் போச்சு சொல்லு பார்க்கலாம்.
அதான் எழுந்ததே லேட்டு.
இல்லை அடுப்பு இல்லை,
அப்படியா? அதான் இது இண்டக்ஷன் இருந்துச்சு, இண்டக்ஷனில் தான் காய்ச்சணும்
இண்டக்ஷன் இல்லை, சும்மா ஜோக்கு.
அது. ஆனால் இந்த வீடு அங்கே ரொம்ப நிறைய டிஸ்கஷன் போச்சு, இங்கேயும் அங்கேயும். இங்கே வந்துட்டு இருந்தவங்க வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சு கொடுக்க கொஞ்சம் டிலே ஆகிடுச்சா. அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு உடனே காலி பண்ண சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அவர் ஒரு டைம் சொன்னார். ஸோ அந்த டைமும் போனதால் ஆனால் எப்படியோ வந்து பல டிஸ்கஷனுக்கு அப்புறம் நாங்கள் வந்து புதன்கிழமை சூப்பராக வந்து அது பிரம்ம முகூர்த்தத்தில் செமையாக பால் காய்ச்சிட்டோம். வீடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, மனநிறைவாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஹோம் tour வரும். எதுவுமே இல்லாமல் காலியாக பால் பொங்குது பாருங்க, பொங்குது பாருங்க,
பொங்கலோ பொங்கல்,
பால் பொங்கல், பால் ஃபுல் சூப்பராக பொங்கிருச்சு.
வீட்டு பொங்கல்.
நாங்கள் வந்து நான் வந்து அந்த இடத்துல வந்து மற்ற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இவங்க வந்து இங்கே நின்று எந்த பக்கம் பால் பொங்குதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ நம்ம
சரி, இப்போ வீடியோ பார்த்தல, எந்த பக்கம் பால் பொங்குச்சு?
கிழக்குக்கும் மேற்குக்கும், கிழக்கு இந்த பக்கம் என்ன இருக்குது, தெற்கு ரெண்டுத்துக்கும் நடுவில்
கிழக்குக்கு ஆப்போசிட்டில் பொங்குச்சு.
மேற்கு அது நடுவில் தெற்கு சைடு கொஞ்சம் வந்துச்சுல, நல்லது தான்.
அப்போ மேற்கு கொஞ்சம் வந்துச்சா? இவர் யார் ரொம்ப அழகாக இருக்கார், இவர் யார்?
இவர் தான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து எங்கள் சாமி ரூம் வந்து டெக்கரேஷன் பண்ணார். சாமி ரூம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே ஃபுல்லாக அட்டாச் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. நீங்கள் அந்த ஹோம் tour இல் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு வீடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்த உடனே ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். பார்த்தீங்களா, ஏகப்பட்ட வீடு பார்த்தோம். ஆனால் இதில் வந்து பார்த்த உடனே 2 வீடு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அந்த வீடு வந்துட்டு எங்களுக்கு எதுவும் அங்கேருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் வரல. இந்த வீடு டக்குன்னு பார்த்தோம், டக்குன்னு முடிஞ்சது, எல்லாமே டக்கு டக்குன்னு போயிடுச்சு.
இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு புரோக்கர் மூலமாக ஒரு 3-4 வீடு பார்த்தோம். 3-4 வீடும் பார்த்தோம். பார்க்கும்போதே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு நீங்கள் 2% வந்துட்டு சாரி 10% வந்துட்டு கமிஷன் கொடுக்கணும்னு.
10%? 2 தான்.
2%? சாரி 2%. அப்படி பார்க்கும்போது நான் லீஸு பார்த்த இதெல்லாமே 10 லட்சம், 12 லட்சம், ஒருத்தவங்க 25 லட்சம். ஏன்பா 25 லட்சத்துக்கு நாங்கள் வீடே வாங்கிட்டு போயிருவோம்ப்பா, அதை தாங்க வாங்கிட்டோம், அந்த காசுக்கு தான் நீங்கள் 25 லட்சத்தை கொடுத்துட்டா ஒரு புது வீடு வாங்கி அதை நீங்கள் லீஸ்க்கு எடுத்துக்கங்கன்றாங்க. செம்மையாக இருக்குல்ல? ஸோ அந்த மாதிரிலாம் போச்சு. இதை 2% வச்சா எங்கே போகிறது? ஒரு வீடு பார்த்தா 10 லட்ச ரூபா சொன்னாங்க, 20,000 ரூபாய் கொடுக்கணுன்றாங்க. எங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னா இதுதாங்க எங்கள் பொழப்புன்றாங்க. இப்படியே போயிட்டு இருந்து கடவுளே நான் உன்னை தானே நம்பிகிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வீடை காட்டக்கூடாதான்னு வேண்டிகிட்டு இருக்கும்போது டப்பான்னு நோ புரோக்கரில் வந்தார். ஒரு வீடு வந்துச்சு. பார்த்தவொடனே பிடிச்சி போச்சு. ஸ்ட்ரைட்டாக போனோம், பார்த்தோம், பேசினோம். 12 லட்சம் சொன்னாங்க. அதுதான் கொஞ்சம் பகீர்னு இருந்துச்சு. இருக்கிறது போட்டது எல்லாத்தையும் சுரண்டி இந்தியன் பேங்க் நம்மளுடைய குலதெய்வம், அதுதான் இப்போதைக்கு குலதெய்வம். அந்த பேங்க்கில் அந்த கோயிலில் போய் வச்சு எல்லாத்தையும் இது பண்ணி இந்த 12 லட்சத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்குள்ளே போதுமான ஆயிடுச்சு. அம்மா கிட்ட வேறு ஒரு அமௌண்ட் வாங்கியிருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு இதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எப்படியோ காசை கொடுத்து, ஆனால் இந்த பால் காய்ச்சும் போது கூட பாதி அமௌண்ட் தான் கொடுத்துருந்தோம்.
ஆமாம், ஆனால் அதுவே பெரிய விஷயம். ஏன்னா எந்த ஓனரும் அப்படி செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் காசு கொடுத்தோன்னே கீ கொடுக்கறது. பட் இவங்க வந்து எங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் ஆஹா சாவி சாவி ஆமாம் அது கொடுத்தாங்க.
உன்னை கீ கொடுத்தாங்களா? சாவி சாவி.
ஸோ அதனால் எங்களுக்கு என்னென்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஒரு பெரிய ஸ்டோரி. ஆனால் ஆக்சுவலாக பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வெக்கேட் பண்ணுற அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் காரை வந்துட்டு ஒரு மினி அது என்ன குட்டியான மாதிரி அந்த மாதிரி மாற்றி எந்தெந்த திங்ஸ்
ஆமாம், ஷேர் ஆட்டோ பின்னாடி பின்னாடி இருக்கிற சீட்டை மடக்கி ஷேர் ஆட்டோ மாதிரி மாற்றி கிட்டத்தட்ட நானும் விஜய் மட்டும் 9 நடை.
எவ்வளோ திங்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளோ திங்ஸ் எடுத்துட்டோம். அப்படி எடுத்துமே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நடையாக போயிடுச்சு.
லாஸ்ட்டாக 2 வாட்டி நடையாகி போச்சு.
மூணாவது நடை வரும்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவரே அட்ஜஸ்ட் பண்ணி நான் பரவாயில்ல
அப்புறம் அவர் வரும் ஆனால் வராது
அந்த மாதிரி சொன்னார். அதே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, 12 லட்சம் நீங்கள் கொடுத்து போகிறது அந்த 12 லட்சத்தை வச்சு நீங்கள் வீடே வாங்கிடலாமே அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த 12 லட்சத்துக்கு நாங்கள் புரட்டுறதுக்கு பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, அந்த 12 லட்சம் வச்சுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் அடுத்த மாதத்துலேருந்து ஒன்று இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் தயாராக அதுக்கும் நாங்கள் தயாராக இல்லை.
இல்லை, இந்த 12 லட்சத்துக்கே நாங்கள் மாதம் மாதம் ஒன்று கட்டணும்.
ஸோ அதனால் இந்த இப்போ புது இந்த வீட்டில் வந்து இருக்கிற கேப்பில் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு அடுத்தது வந்து சொந்த வீடாக போகணுன்றது ஒரு வைராக்கியமாக எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக அது பண்ணணும்.
கண்டிப்பாக விஜயோட ஒத்துழைப்பால் நாங்கள் கண்டிப்பாக ஒரு சூப்பரான வீடு கட்டுவோம், இல்லை வீடு வாங்குவோம்.
ஆமாம், ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் திரும்ப வந்து போகக்கூடாது ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து இந்த திங்ஸை ஏற்றி இறக்குறதுலாம் வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது, முடியவே இல்லை. இப்போ வரைக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் உட்காந்துட்டே தூங்குறோம், நின்றுக்கிட்டு தூங்குறோம், அந்த மாதிரி நினச்ச நேரம்லாம் தூக்கம் வருது. அது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு சில சமயம் வந்து சுயமரியாதை பாதிக்கப்படுது. அதனால் அது
ரொம்ப அதிகமாக அது எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்துட்டு அது ரொம்ப பாதிக்குது.
சுயமரியாதை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து சொந்த வீடு வாங்கிடணும் கூடிய சீக்கிரம். நாங்கள் இவ்வளோ லேட்டாக வாங்குறது வந்து எங்களுக்கே கொஞ்சம் விஷயமா இருக்குது.
இவ்வளோ லேட்டாக வாங்குறதா என்ன, வாங்க போயிட்டீங்களா?
இல்லை அப்படி சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்கிடுவோம். என்ன ஒன்று நம்பிக்கை இல்லையா?
எனக்கு இருக்கு.
அதனால் வந்து அது ஏன்னா நிறைய அந்த சுய கௌரவத்தை வந்து அப்படியே டச் பண்ணிட்டு போகிற மாதிரி நிறைய வார்த்தைகள் வருது.
யார் இந்த கப்புள்ஸ் ரொம்ப அழகாக இருக்காங்க.
ஸோ அது அழகாக இருக்காங்களே. மேலே வந்து அவங்க பையன் தான் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ எதை எதை சொல்ல வந்து எதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, அதெல்லாம் ஒரு தனி ஸ்டோரி, அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எங்கள் அம்மா வராங்க பாரு, வரும்போதே திட்டிக்கிட்டே வராங்க, ஏன்டி உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் எங்கேயும் கிடைக்கல, எல்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோர்.
எங்கள் அத்தை வராங்க பாருங்க.
ஆமாம், இதை சொல்லலை உங்களுக்கு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த நாங்கள் இருக்கிற பில்டிங்கில் மொத்தம் 6 வீடு, கீழே 3 மேலே 3. நம்மளது பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் நான் உங்களுக்கு சொல்லலை, அது வந்து சீக்கிரட். ஏன்னா எங்களுக்கே வந்து ரொம்ப அதிர்ச்சியானது. இதெல்லாம் நான் வந்து தொடச்சி பெருக்கி பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வந்துட்டு ரொம்ப இதுவாயிரும் போல். இதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு tour இல் உங்களுக்கு சொல்கிறேன், எத்தனை ரூம் இருக்குது ஹோம் tour இல் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன்.
நெக்ஸ்ட்டு tour இல் சொல்கிறீங்களா? ஓஹோ,
ஸோ காலையிலேயே பண்ணதால் எல்லாரும் அந்த டைமுக்கு வர முடியல. அதனால் முடிக்க முடிக்க பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்தாங்க. அப்புறம் என்னுடைய ஃபஸ்ட்டு தங்கச்சி, செகண்ட் தங்கச்சி, வேலைக்கு கிளம்பும்போது என் மூணாவது தங்கச்சி, அதுக்கு முன்னாடி என் தம்பி, தம்பி ஒய்ஃபு, அப்புறம் அத்தை நாராயண, மாமா வந்துட்டு
வந்துட்டார்.
எப்போ வந்தார் அவரு?
எப்போ வந்தார்?
அவரும் வந்து 11 மணிக்கு மேலே தான். அத்தைலாம் வந்ததுக்கப்புறம் வந்தார்.
ம், கரெக்ட் கரெக்ட்.
ஏன் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க இதுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு, அது என்னது ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக, அவர் முடிச்சு அதுக்கப்புறம் வந்தார்.
கிச்சனில் இருக்குது.
ஸோ அந்த டைமுக்கு வர்ற டைமுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சாயங்காலத்துக்கு பால் காய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வரவங்கெல்லாம் காஃபி தான் கேட்டாங்க. ஏன்னா காலையிலேயே பார்த்தீங்களா, அதனால் வந்து காஃபி போட்டு எல்லாருக்குமே இல்லை, நிறைய பேர் கேட்டாங்க.
அவங்க காப்பி கேட்டாங்களா இல்லை நீ காப்பி போட்டு குத்தியா?
ஸோ டிஃபனும் வந்து சாப்பிட்டு போகலான்னு பார்த்தோம். ஆனால் எல்லாருமே புதன்கிழமைன்றதால ஒர்க்கு ப்ரெஷரு. அதுக்கப்புறம் அத்தை வந்தோடனே ஏன்னா நாங்கள் வந்து இங்கே திங்ஸ் எடுக்க ஆரம்பிக்கணுமா, அதனால எனக்கும் அங்கே கொஞ்சம் வேலை இருக்குப்பான்னு சொல்லிட்டு அத்தை நாராயணன் கொஞ்சம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. எல்லார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். எங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்தது வீடியோ எடுக்கல. அப்புறம் அத்தை வந்து அவங்க பங்குக்கு நிறையா வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் சாமி படத்தில் வந்துச்சு வேண்டி எங்களை ஆசீர்வாதம் பண்ணி எப்பயுமே ஒரு பெரிய ஸ்லோகன் சொல்லுவாங்க, ஃபேமிலியோட செல்வத்தோட அப்படின்னு சொல்லிட்டு. அது நல்லாயிருக்கும் ஒவ்வொரு வாட்டியும்
ஃபேமிலியோட செல்வத்தோட. அடடா அடடடா.
அது நல்லாயிருக்கும் அது கேட்குறதுக்கு. அது அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை குடும்பத்தோட நிறைந்த செல்வத்தோட நான் டக்குன்னு சொல்லிட்டேன்.
எங்கள் அம்மா ஃபேமிலியோட சொல்லுவாங்களா? மேடமுக்கு வாயில் வந்து இங்கிலீஷ் தான் வரும்.
இப்போ என்ன இங்கிலீஷ் தானே, இங்கிலீஷ் வந்துட்டு காமன் லாங்குவேஜாக மாற்றிட்டாங்க.
தமிழ்நாடு தமிழ் மொழி எங்கள் தாய்மொழி, அந்நிய மொழிகளுக்கு அனுமதி கிடையாது.
ம் சரி பேசுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க.
அவ்வளோதான்.
வீடியோ ஓடிட்டுருக்கு, அவ்வளோதானா. அதுக்கப்புறம் அத்தை ஃபுல்லாக ஆசீர்வாதம் பண்ணாங்களா. அப்புறம் நாராயணனை வந்துட்டு நீயும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்ட்டாங்க. அதெல்லாம் பரவாயில்ல வேணாம்னு சொல்லிட்டோம், இருந்தாலும் நீ ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் சொன்னாங்க.
அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை மனசார வாழ்த்துறோம்டா, உன்னை சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி மனசார அவனை வந்து அங்கே சொன்னான். அவனுக்கு பாவம் அந்த உடம்பை வச்சு குனிய முடியல. இருந்தாலும் வந்து எங்களுக்காக சரி அது மூலமாக நம்மளுக்கு கல்யாணத்துக்கு ஒரு நல்ல ஒரு அழகான பொண்ணு, அவன் மனசுக்கு நிறைவான ஒரு பொண்ணு, எங்கள் வீட்டுக்கு தகுதியான ஒரு பொண்ணு,
என்ன இல்லை ஆசீர்வாதம்
இந்த கல்யாண மாலை
பண்ணும்போதே அப்படிதான் சொன்னேன், அடுத்த வாட்டி தம்பதியோட காலில் விழுப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன உன்னை லவ் பண்ணுறாங்களா, ரோஸ் கொடுக்குறாங்க எங்கள் அம்மா.
தலையில் ஒரு பூ வைக்கலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஆக்சுவலாக தலைக்கு வந்து பூ வாங்கலாம் தான் போனோம். அன்னைக்கு முகூர்த்த நாள் இந்த புதன்கிழமை.
தலைக்கு பூ வாங்குவீங்களா முடிக்கு பூ வாங்குவீங்களா?
வேற என்ன முடிக்கு பூ வைக்கணும் சொல்லுவாங்க, தலைக்கு பூ வைக்கணும் தான் சொல்லுவாங்க.
ஏன் முடியல தானே சொல்லுவீங்க?
சரி, இனிமேல் நீங்கள் அப்படியே சொல்லுங்கள்.
சரி, நாங்கள் எங்கள் தலையில் வைக்கிறது இல்லையா, அதெல்லாம் தான் கேட்டோம்.
நான் அப்படி அல்ல நீ சொல்லும்போது சொல்லு, இனிமேல் எனக்கு சொல்லும்போது முடியல பூ வையின்னு என்ன சொல்லு, தலையில் வையின்னு சொல்லாத, சரியா?
சரி, முடியல வை பூ.
இந்த பாருங்க, இந்த ஸ்லோகம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சால் நான் மியூட் எடுத்து விடுறேன் உங்களுக்கு. அத்தை பேசுறது கேட்குற மாதிரி சூப்பராக சூப்பராக வாழ்த்துவாங்க. பசங்க பார்த்தீங்கன்னா பயங்கர ஹெல்ப் இந்த வாட்டி. குருவெலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண
கொஞ்சம் நஞ்சம் ஹெல்ப் கிடையாது. நான் உண்மையாக மனசார சொல்கிறேன், இந்த ரெண்டு பசங்களை பெற்றதுக்கு நான் உண்மையிலேயே வந்துட்டு ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன என் வாயை பார்த்துட்ருக்க?
நான் பேசிகிட்டே தான் இருக்கேன், நீ நடுவில் வரும்போது நான் ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் எனக்கு என்ன பேசணும்னு தோண மாட்டேங்குது.
மக்களே வீடியோவில் பேசும்போதே என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே பேசுகிறா. கமெண்ட்ஸில் போட்டு கழுவி ஊற்றுங்க.
அதுக்கப்புறம் வந்து பசங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணதால் புதன்கிழமை அன்னைக்கு வந்து லீவ் போட வச்சுட்டோம். தூங்கிட்டான் பாருங்க, ஸ்கூல் லீவ் போட வச்சாச்சு.
தூங்கிட்டானுங்க ரெண்டு பேரும்
இந்த வாட்டி நிறைய லீவ் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா என் தம்பி மேரேஜ் அப்படின்னு சொல்லி நிறைய லீவ் போட்டாச்சு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையிலே எழுந்துட்டோமா, அங்கே போய் சாவி வாங்கும்போது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கூட தூங்கலை.
அங்கே.
அதனால் பசங்களாக வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி லீவ் போட்டாச்சு. ஸோ நாராயணன் எங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அடுத்த வாட்டி தம்பதியோடு விழுப்பா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதுக்கப்புறம் ரெகுலராக வந்து கண்டிப்பாக வீடியோ போடுவோம் அப்படின்றது உறுதியோடு சொல்லிக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.
பாய் நண்பர்களே.